வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான மூன்றாவது T20 போட்டியில் 37 பந்தில் சதமடித்து சாதனை படைத்துள்ளார் ஆஸ்திரேலியா வீரர் TIM DAVID. வரலாற்று நிகழ்வினை பதிவு செய்துவிட்டு அவர் கூறியது என்ன பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். வெஸ்ட் இண்டீஸுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஆஸ்திரேலியா அணி 3 டெஸ்ட் 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. முதலில் நடைபெற்ற 3 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை 3-0 என்று வென்ற ஆஸ்திரேலியா அணி வெஸ்ட் இண்டீஸை அதன் சொந்த மண்ணில் ஒயிட் வாஷ் செய்தது. இந்நிலையில் இரண்டு அணிகளுக்கும் இடையிலான 5 போட்டிகள் கொண்ட T20 தொடர் நடைபெற்று வருகிறது. முதல் 2 போட்டிகளில் ஆஸ்திரேலியா வென்று 2-0 என முன்னிலை பெற்றுள்ள நிலையில் தொடரை காப்பாற்ற வேண்டிய முயற்சியில் மூன்றாவது T20 போட்டியில் களம் கொண்டது ஷாய் ஹோப் தலைமையிலான வெஸ்ட் இண்டீஸ் அணி. பரபரப்பாக தொடங்கிய இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த வெஸ்ட் இண்டீஸ் கேப்டன் ஷாய் ஹோப்பின் அசத்தலான சதத்தால் 20 ஓவர் முடிவில் 214 ரன்கள் சேர்த்தது. 6 சிக்சர்கள் 8 பவுண்டரிகள் என விரட்டிய ஷாய் ஹோப் 57 பந்தில் 102 ரன்கள் குவித்து அசத்தினார். 215 ரன்கள் என்ற கடினமான இலக்கை நோக்கி விளையாடிய ஆஸ்திரேலிய அணி 61 ரன்னுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. ஆனால் ஐந்தாவது வீரராக களத்திற்கு வந்த TIM DAVID 11 சிக்சர்களை பறக்கவிட்டு வான வேடிக்கை காட்டினார். RCB அணிக்கே அதிரடி காட்டும் டிம் சொந்த மண்ணிற்காக விளையாடும் போது சொல்லவா வேண்டும் என்பது போல சாதனை புரிந்தார். அவரை யாராவது தடுத்து நிறுத்துங்கப்பா என ஹோம் கிரவுண்டில் வெஸ்ட் இண்டீஸ் ரசிகர்கள் புலம்பினாலும் 37 பந்தில் 11 சிக்சர்கள் 6 பவுண்டரிகளை தெறிக்கவிட்டு டேவிட் 102 ரன்கள் குவித்து அணியை வெற்றிக்கு அழைத்துச் சென்றார். இதைத்தான் இவ்வளவு நேரமாக ஒட்டிட்டு இருந்தீங்களா என தூள் படத்தில் பறவை முனியம்மா கேட்பது போல 16.1 ஓவரிலேயே போட்டியை முடித்துவிட்டார் TIM DAVID. T20 சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இப்படி ஒரு சாதனை படைத்துவிட்டு மிகவும் சாதாரணமாக பேசிய டிம், சாதனை நிகழ்த்த விளையாடவில்லை, சொந்த மண்ணிற்காக விளையாடினேன் என கூறினார். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சண்முகவேல் சித்தார்த்தன்.